எங்கே பார்த்தாலும் உழவர் சந்தையில் ஜெய் ஜெய்ஜின்னு கும்பல், வாக்கிங் பை தூக்கிட்டு வாக்கிங் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நான் சேலத்தை பார்ப்பேன், தருமபுரியில் பார்ப்பேன், எல்லாம் பார்த்தா நகரப்பகுதியில் உள்ளவங்களாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே கடலூர் இருக்கிற கடலூர் நகராட்சி க இருக்கிற கடல் உழவர் சந்தை அவ்வளோ ஜே ஜேன்னு கும்பம். ஆக அந்த அளவுக்கு நூற்றி கலைஞர் அவர்கள் ஆரம்பித்து வைத்த இங்கே கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாவது ஆண்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. வெள்ளி விழா இங்கே நம்முடைய ஏபிசியோட இப்போ இங்கே வெள்ளி விழா கொண்டாடணும். அவர் ஆரம்பித்த இது இங்கே உழவர் சந்தை நூற்றாண்டு விழா நாம் கொண்டாடுகின்றோம். சென்னையில் விட இப்போ நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு பெரிய செம்மொழி பூங்கால மலர் கண்காட்சி, ஊட்டியில் தான் நம்ம கண்காட்சி அதை பார்த்தோம். அந்த கண்காட்சிக்கு நிகராக இங்கே அங்கே வந்து இப்போ இங்கே சென்னையிலே ஒரு கண்காட்சியை ஆரம்பிக்க போகிறோம். இது நான் பத்தாம் தேதி காலை அந்த நகர அந்த பத்தாம் தேதி காலை தான் பத்தாம் தேதி காலை அங்கே நகர சென்னையிலே அது கண்காட்சி. ஆக மலர் கண்காட்சியை அங்கே சென்னையிலே உருவாக்க உருவாக்கியிருக்கின்றோம். அது அது இயற்கையாகவே அது அமைக்கப்பட்டது. ஆக அத்தகைய ஒரு கண்காட்சி மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு வேண்டும். இதில் என்ன லாபம்னா ரெண்டு ஒரு கல்ல மூணு மாங்காய், ஒரு கல்ல மூணு மாங்காய், ரெண்டு மாங்காய் வாங்கல, வாங்குறவனுக்கு இப்போ விற்கிறவனுக்கு லாபம், வாங்குறவங்களுக்கும் குறைந்த லாபம். ஆக அந்த அடிப்படையில் இங்கே இருக்கின்ற இங்கே நியமிக்கின்ற ஏஓ இங்கே ஏஓ போஸ்ட் தானே இங்கே ஏஓ இது மாதிரி ஒழுங்காக விலையை அந்த கடையில் விற்கிற விலையை விட இங்கே கம்மியாக இருக்கும். ஆக இங்கே உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்கு தான் மிஞ்சுமா. ஆக உற்பத்தி செய்கின்ற விவசாயி அவன் வந்து கீரையை வந்து கீரையை வச்சு கீரையை ஒரு கீரையை போட்டால் அவன் விளைக்கிற செலவு, அவன் விளைக்கிற செலவு கிட்டத்தட்ட பது ஒரு பத்து செடி அவன் ரெண்டு ரூபாய் மூணு ரூபா கொடுப்பான். ஆனால் இப்போ ஒரு கட்டு பத்து ப கீரை எவ்வளோ எவ்வளோ பத்து ரூபாய் இருபது ரூபாயா பதினஞ்சு ரூபா. ஒவ்வொரு விவசாயிகளிடம் அந்த எய்மோட நாம் பணியாற்ற வேண்டும், வேலை பணியாற்ற செய்ய வேண்டும். ஆக இருபத்தஞ்சு ஏக்கர் கையில் இருக்கா இல்லையா? இந்த அவங்க அப்பா சம்பாதிச்சது, இவர் சம்பாதிச்சா என்ன சம்பாதிச்சாரு? இவங்க அப்பா சம்பாதிச்சு இருபத்தஞ்சு ஏக்கர் கல் வீடு, மாடி இப்போ மாடி வீடா கட்டிருக்கீங்களா? ஆமாம், அதான் அதான் உட்காருங்க. ஆக நம்ம க நூறு இருபத்தஞ்சு ஏக்கரை உங்கள் பிள்ளைக்கு நூறு ஏக்கர் நம்ம செஞ்சிடணும். என்ன செய்யறது? உழ உழுதவங்க கணக்கு பார்த்தா உழக்கு தான் மிச்சம், அதுதான் மிச்சம் அது விவசாயி. ஆக விவசாயிகள் என்ன செய்யணும்? கிராமப்புறத்தில் இருக்கின்ற காரணத்தான் சிக்கனமான. ஆக வீட்டு தோட்டம், இந்த காய்கறி கூட இப்போ நாங்கள் விற்காத அந்த காய்கறி கூட அவரவர்கள் வீட்டை பார்த்தா தக்காளியை பார்த்தா ஒட்டுமொத்தமாக எல்லாம் வாங்கும்போது தக்காளி விலை ஏறி போகுது. சீசன் உற்பத்தி இல்லாதப்போ நம்முடைய வீட்டிலே தோட்டம் வைத்து தோட்டம் வைத்து அதான் சொன்னேன், ஏபிசிட்ட சொன்னேன், வீட்டு தோட்டம் சின்ன ஒரு வீடுனா வீட்டை விட ஒரு ஒரு சென்ட் அரை சென்ட்டுக்கு தோட்டம் இருக்கும் கிராமத்தில். எல்லா எல்லா கிராமத்துலையும் எல்லா வீடும் இருக்கும்.